நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொல்லிமலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த வளைந்த பாதைகள். நாம் ஒரு பணியாக அங்கே போகும்போது மிளகு காய வச்சுருந்தாங்க. அது மிளகு வந்து சீசன் முடிய போகுது, அறுவடை காலம் முடிய போகுதுன்னு சொன்னாங்க அங்கே இருக்க மலை சார்ந்த மக்கள். எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறது பாருங்கள். அந்த பாதைகள், அதாவது இந்த கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாதைகள். இந்த மிளகு செடிகளை தான் நம்ம பார்க்க போகிறீங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த மிளகு செடிகள் இது எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அந்த முத்து முத்தான மிளகு காய்கள் பாருங்கள். இந்த பச்சை மிளகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பச்சை மிளகு இது எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மிளகு, ஏலக்காய், காஃபி இவைகள் அனைத்தும் இங்கே அதிகளவே சாகுபடி செய்யப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மிளகு கொடி, மிளகு கொடி, மிளகு பச்சை மிளகு. இது இன்னும் ஒரு பத்து நாளைக்கு இந்த மிளகு சீசன் இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்த்தா அது காஃபி கொடிகள், இது மிளகு, பச்சை மிளகு எவ்வளோ அழகாக முத்து முத்தாக காட்சி அளிக்கிறது பாருங்கள். வெற்றிலை இலை போல் காணப்படுகிறது. மிளகு இலைகள் பார்த்தீங்கன்னா வெற்றிலை இலைகள் போல் காணப்படுகிறது. இந்த காய காய வச்ச மிளகு இது ஒரு சிறிதளவு தான் காய வச்சுருந்தாங்க, சீசன் முடியுதுன்னாங்க. இந்த சிறிதளவு காய வச்சுருக்க மிளகை பாருங்கள். மிளகு செம்மையாக இருக்குதுங்க. காரம் நம்ம அன்றாடம் பயன்படுத்தும் மிளகை விட இது காரம் நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மிளகுன்னு சொல்லலாம். அது ஒரு அற்புதமான மிளகு. ஒரு மிளகு போடும்போது அந்த காரம் பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் நம் வாயில் இருந்துச்சு. வியாபாரிங்க மேலே வராங்க.
ஆ
இல்லை,
ம்
நல்ல காரம் இருக்குது இது.
ம் இந்த மாதிரி கீழே கொஞ்சோண்டு இங்கே இத்தினூண்டு மிளகு போடலாம், காரமாக இருக்கும்.
ஆமாம், நல்ல காரம் இருக்குங்க.
ம் இன்னும் காயில.
ஓ, என்ன காயணும்?
ஆ இது இப்போ தான் கட்டிருக்கோம், இன்னும் காய்
இப்போ தான் காய போட்டு இன்றைக்கி தான் போடுதுங்களா?
இங்கே தான் போட்டுருக்கோம்.
ம், சீசன் முடிய போகுது.
சரி சரி, அவ்வளோதான் இன்னும் பொறிக்கிறாங்களா? இந்த மாதிரி அவ்வளோதான் முடிஞ்சிருது.
ஓஹோ, பணம்லாம் க எடை போடாமல் காசு கொடுத்துருவாங்களாண்ணா? எப்படிங்கண்ணா?
ஆ இடம் போட்டுட்டு அப்படியே வாங்கிக்குவாங்க கொடுத்துருவாங்க.
எடை போட்டால் உடனே காசு கொடுத்துருவாங்க. ஓ, வியாபாரி எந்த ஏரியாக்காரங்க அதிகமாக வராங்க?
எல்லாமே வருவாங்க. வேலுக்குறிச்சிக்காரர் வருவாங்க,
ஆ,
வேலுக்குறிச்சிக்காரர் எல்லா ஊருக்காரரும் வருவாங்க.
ம்.
வேலுக்குறிச்சிக்காரரு, முண்டுக்குறிச்சிக்காரரு.